டெல்லியில் காற்றின் தரம் கடுமையான பிரிவுக்கு மேல் பதிவாகியுள்ளதால் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். டெல்லியில் மூன்றாவது நாளாக காற்றின் தரம் கடுமையான பிரிவில் பதிவானதால் அடர்ந்த புகை மூட்டம் நிலவியது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெல்லியில் கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் காற்று தர குறியீடு நானூற்று எண்பத்தி எட்டாக பதிவாகியுள்ளது. காற்றின் தரம் கடுமையான பிரிவில் இருந்ததால் பல்வேறு பகுதியில் இன்று அதிகாலை முதல் புகை மண்டலம் போல காட்சியளிக்கிறது. டெல்லியில் உள்ள முப்பத்தி இரண்டு கண்காணிப்பு நிலையங்களில் முப்பத்தி ஓரு நிலையங்களில் காற்றின் அளவுகள் நானூற்று எண்பதை தாண்டியுள்ளது. காற்று மாசு காரணமாக பொதுமக்கள் சுவாச பிரச்சினை, சரும நோய்கள் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளுக்கு ஆளாகி வருகின்றனர். இன்று காலை ஏற்பட்ட புகை மூட்டத்தால் பார்வை திறன் நானூறு மீட்டராக குறைந்தது. மேலும் இது பகல் முழுவதும் நீடிக்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது. காற்று மாசை குறைக்கும் வகையில் சாலையில் நீர் தெளிக்கப்பட்டு வருகிறது. காற்றின் தர குறியீடு நானூற்று ஒன்று முதல் நானூற்று ஐம்பது வரை இருந்தால் கடுமையாக காற்று மாசடைந்துள்ளது என்றும், நானூற்று ஐம்பதுக்கு மேல் இருந்தால் கடுமையான பிரிவுக்கு மேல் காற்று மாசடைந்துள்ளது என்றும் கூறப்படுகிறது.